நம்ம ஒரு காலத்துலாம் பாருங்களேன், ஒரு ஜட்ஜ் பண்ணலாம். சினிமாலெல்லாம் பாருங்கள், நமக்கு தெரியும் இவர் தான் நான் ஹீரோ, இவர் வில்லன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஹீரோ எப்படி இருப்பார்? சகப்பாக இருப்பார், உதவிகள் செய்வார், பூக்களை எல்லாம் நேசிப்பார், பெண்களை எல்லாம் மதிப்பார், அழகாக இருப்பார். ஆனால் பாட்டு சீன் வந்தால் வில்லன் பண்ணுறதை விட அநியாயத்தெல்லாம் பண்ணுவார். பட் ஸ்டில் அவர் நல்லவராக இருப்பார், அவர் தான் ஹீரோ. வில்லன் ஒரு ஆளை பார்ப்பாங்க, அவர் வந்து ஒரு சுருட்டை முடி வச்சிருப்பார், இங்கே ஒரு மறு வச்சிருப்பார். யாராவது கூட்டத்தில் அப்படி இருந்தால் அப்படி நினைக்காதீங்க, சொல்கிறேன். இங்கே ஒரு மறு வச்சிருப்பார், அவருக்கு புகை போட்டு விடுவாங்க, ஒரு வீலிங் சேரில் அப்படி திரும்புவார், திரும்பினோடனே சாராயத்தை வாங்கி குடிப்பார், ஹா ஹா ஹாம்பார், கட்ட குரலில் இருப்பார், இவர் வில்லை அப்படிம்பாங்க. இது ஒரு காலகட்டம். இப்போ யோசிச்சு பாருங்கள், அரவிந்த் சாமி வில்லை, நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியுமா? 90களில் பல பொண்கள் ஆசைப்பட்ட ஆணழகன் அரவிந்த் சாமி வில்லை, படத்தோட ஹீரோ விட அழகாக இருக்கார். அவர் ஒத்த ஆளாக இருந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய வில்லத்தன வேலையெல்லாம் படத்தில் பார்க்குறார். Can you believe? அப்போ மாறிடுச்சு. If you are trying to judge a people that you will find with failures. அதுதான் நம்ம வாழ்க்கையுடைய எல்லா சிக்கல்களுக்குமான காரணம். இந்த நம்முடைய வாழ்வின் வளர்ச்சியினுடைய குடும்ப உறவுகளுடைய சிக்கல்கள் அனைத்துக்குமான முக்கியமான காரணமாக இருப்பதே என்ன அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் நீங்கள் ஜட்ஜ் பண்ண ட்ரை பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த சிக்கல் அங்கே வந்து உட்காந்துரும். அந்த ஜட்ஜ் பண்ணுறதுக்கு அப்புறம் அந்த கற்பனை நிறையா வரும், அவன் இதெல்லாம் பண்ணுவான் அப்படின்னு. ஒருத்தர் நீங்கள் தப்பாக ஜட்ஜ் பண்ணிட்டீங்க, இப்போ உங்கள் மனசுக்கு நியாயப்படுத்தணும்ல, உங்களுடைய சொந்தக்காரர் யாரோ ஒருவர் கெட்டவர் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இப்போ அந்த ஆளை கெட்டவனாக்கணும். அப்போ மனசுக்குள்ள அவரை பற்றி கற்பனைகள் எல்லாம் பண்ணுவோம். அவர் எங்கெல்லாம் தப்பு பண்ணார், அவர் என்னென்னலாம் செய்வார், அப்புறம் அவர் ஒரு குடும்பக்காரராக நீங்களே கற்பிதம் செஞ்சு அவரை கற்பனை பண்ணி அந்த கற்பனையிலே அவனை கெட்டவனாக்கி, அந்த ஆள் சாதாரணமாக இட்லியும் தேங்காய் சட்னியும் தின்னுக்கிட்டு இருக்கவனை பிரியாணியையும் ஆட்டையும் உயிரோடு திங்கிறதா அப்படியே உட்கார வச்சு ஒரு சீனெல்லாம் போட்டு நீங்களா நினைப்பீங்க. ஏன்னா இப்போ உங்கள் மனசுக்கு நீங்கள் அவரை ஜஸ்டிஃபை பண்ணி ஆகணும். அதை ஜஸ்டிஃபை பண்ண பிறகு தான் உங்களால் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட அவர் கெட்டவர்னு சொல்ல முடியும். இப்போ உங்கள் கணவருடைய உறவுக்காரர் அல்லது உங்களுடைய மனைவியுடைய உறவுக்காரர் ஒருவர் மீது உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இவர் சரியானவர் இல்லை. உங்கள் மனைவியிடம் சொல்ல வேண்டும், உங்களுடைய இந்த உறவுக்காரர் சரியானவர் இல்லை அப்படின்னா முதல்ல நீங்கள் தயாராகணும். அப்ப என்னன்னா, முதல்ல நீங்கள் ஜட்ஜ் பண்ணியாச்சு இவர் கெட்டவங்கன்னு. உங்கள் மனைவியினுடைய அண்ணனோ தம்பியோ மைத்தனரோ யாரோ ஒருவர் தவறானவர் என்று நீங்கள் ஜட்ஜ் பண்ணி வச்சிருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க, உங்கள் மைண்டில் அப்படியே ஃபிக்ஸ் ஆகுது, செட் ஆகுது. இப்போ முதல்ல உங்கள் மனசை நீங்கள் உருவேற்றணும். ஆமாம் அவன் கெட்டவன் தான், ஆமாம் அவன் கெட்டவன். ஏன்னா மனசு நம்பாது, அது உண்மை இல்லைல்ல. மனசு மூளை என்ன சொல்லும், டேய் தெரிஞ்சுக்க, கிட்ட போய் பாரு, பூட்டி இருக்கா பூட்டாத கதவான்னு பாரு, சாவி தொலைஞ்சா இல்லையான்னு பாரு, பழகாம பார்க்காம புரியாம செய்யாம நீயா முடிவுக்கு வராதன்னு அந்த மூளை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவனை கெட்டவனாக்கணும்னு சொல்லிட்டு கற்பனை கதைகளை உள்ள ஓட்டிக்கிட்டே இருப்போம். நீங்கள் எல்லாரும் இந்த ப்ராசஸை சந்திச்சிருப்பீங்க. நான் எப்படி கரெக்டாக சொல்கிறேன்னு சொல்லுங்கள். ஏன்னா நானும் அந்த ப்ராசஸை சந்திச்சிருக்கேன். உங்களுக்கு எனக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான், நீங்கள் கீழே உட்காந்துருக்கீங்க, நான் மேலே நிற்கிறேன். ஓகே, நான் ஏதோ பின்னால் ஒளிவட்ட உள்ள ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாது, உங்களை மாதிரி ஒரு ஆள். இப்போ கூட சௌரியமாக நீங்களாம் உட்காந்துருக்கீங்க, நான் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? நம்ம ரெண்டு பேருக்கு எந்த பெரிய வித்தியாசமும் கிடையாது. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, 5 மணிக்கு கிளம்பி 8 மணிக்கு வந்து பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, நீங்கள் சௌரியமாக உட்காந்து கேட்குறீங்க. அதனால் உங்களுக்கு எனக்கு எந்த டிஃபரன்ஸும் இல்லை.
The same process which has happened to me also, but the best thing is that we need to realize that. அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணுறப்ப அப்போ அவரை கெட்டவர் நம்ம மனசில் எப்படியாவது முதல்ல நம்ப வைக்க பார்க்கணும். ஒன்று தெரிஞ்சுங்க, உங்கள் மனசில் ஒருத்தரை கெட்டவர் நீங்கள் நம்ப வச்சுட்டீங்கன்னா it is ரொம்ப ஈஸி அடுத்தவன் அவனை கெட்டவன் ப்ரூவ் பண்ணுறது. ஏன்னா உங்கள்ட்ட எவிடன்ஸ் இருக்குது. உங்கள் மனசை நீங்கள் நம்ப வச்சாச்சு. உலகத்திலேயே ரொம்ப கஷ்டம் உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்தை உங்கள் மனதை நம்ப வைப்பது தான். உங்கள் மனசை மட்டும் நீங்கள் நம்ப வச்சுட்டீங்க, மவனை சோலி முடிச்சு. உங்கள் வீட்டுக்காரரு தப்பு பண்ணுறவர் அப்படின்னு மட்டும் உங்கள் மனசை ஜட்ஜ் பண்ணிவிட்டீங்க, அந்தால எப்படி வேணாலும் பிடிக்கலாம், என்ன ரூட்டில் வேணாலும் பிடிக்கலாம். யாரோ ஒருத்தர் அவர் மாதிரி ஒரு ஆள் பஸ்ஸில் போனப்போ கூட நீ ஏன் வருது அந்த பஸ்ஸில் போனேன்னு கேட்கலாம். நீ அவர் தான் சத்தியமல்ல, ஏன்னா மனசை நம்பிடுச்சு. அதனால தான் உரிமையோட சண்டை போடுறோம். முதல் முக்கியமான விஷயம், அது தவறானதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா ஒரு மனசை உங்கள் மனசை நம்ப விடாமல் பார்த்துக்கங்க. மனசு அதை எதிர்த்துக்கிட்டே தான் இருக்கும், அந்த கெட்ட எண்ணத்தை அது எதிர்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும்னா அது ஆசைப்படும். அப்போ அடுத்தவரை பற்றி நீங்கள் தவறு சொல்ல வேண்டும் என்பதற்கு முன்னதாக உங்கள் மனதை நீங்கள் அந்த நியாயத்திற்கு உட்படுத்த வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டமே வாழ்வின் பெரும் போராட்டமாக இருக்குது. அந்த போராட்டம் எல்லா மனிதர்கள் மீதும் கோபத்தை கொண்டு வந்து விடுகிறது. அதனால அந்த ஜட்ஜ்மெண்ட்ல எல்லாரையும் தப்பாக பார்க்குறோம்.